K V M Arupadaiappan builder சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு டூ பிஹெச்கே வீடு தான். ஃப்ரண்ட் எலிவேஷனில் சாய்பாபா டைலும் ஜாலி ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. அதுக்கு மேலே இருக்க ஸ்பேஸில் இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோலேயே ரெண்டாயிரம் லிட்டர் வாட்டர் சம்ப் இருக்குது. செப்டி டேங்க்கும் இருக்குது. இபி பொறுத்த வரையும் த்ரீ ஃபேஸ் தான். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டதால் ஒரு விநாயகர் டிசைன் ஒர்க் ஒன்று பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம். ஹால் உள்ள என்ட்ரானே உங்களுக்கு ஒரு எலகண்ட்டான டிசைனில் அதுக்கான லைட் ஃபிட்டிங்ஸு எல்லாமே பண்ணியிருக்கோம். டிவி யூனிட்டும் பூஜை யூனிட்டும் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு ஒரு யூனிக்காக இருக்குன்றதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே மாடுலர் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுலேயும் ஒரு லேஃப்ட் ஒர்க் கபோர்டு இருக்கும். கபோர்டுக்கான கிளாஸ் ஃபிட்டிங்ஸு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் செட் தான். இதுலேயும் ஒரு வாஷ் பேஷனும் அதுக்கு கிளாஸ் மிரர் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு லைட் பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். கிச்சனை பொறுத்தவரைக்கும் ஓப்பன் கிச்சன் தான். கிச்சன் மேலே கிரானைட்டு, கிச்சனோட வாலில் டைல்ஸ் இருக்குது. மாடுலர் கிச்சன் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் எல்லா ப்ரொவிஷன்ஸும் கொடுத்து ட்ராலி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். போருக்கான சாட்ரு பாயிண்ட்டும் அந்த கிச்சன்லேயே வந்துடும். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் விண்டோஸ்க்கும் மஸ்கிட்டோ நெட்டும் போட்டு கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் தான் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் லேஃப்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணிக்கணுன்னா லேண்ட்லேயே புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.